இந்த வருஷம் உங்களுக்கு தெரிந்திருக்கும், உலக சிறுதானிய ஆண்டு, இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் என்று உலகம் அறிவித்து, இந்தியாவிலும் அறிவித்து, ஒட்டுமொத்த உலகம் இன்றைக்கு சிறுதானியங்களை கொண்டாடி பல்வேறு நிகழ்வுகள் இந்தியாவிலும் நடந்து கொண்டே இருக்கிறது, பல நாடுகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு நாள் கண்ணுக்கு தெரியாம போனதை இப்பதான் சிறுதானியத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த சிறுதானியத்தை பார்க்க சொல்லி 25 வருடங்களுக்கு முன்னாடி என் காதில் சொல்லி பல மக்களிடம் சொன்னவர் மறைந்த நம்மாழ்வார் ஐயா அவர்கள். அவங்க அன்னைக்கு என்னை கூப்பிட்டு சொன்னாங்க பேசும் பொழுது. அப்போ இன்றைக்கும் அவர் சொன்ன வார்த்தைகள் என் காதுக்குள் இன்னும் அவருடைய மொழியிலேயே ஒலித்து கொண்டிருக்கின்றன. ஒரு நெறியாளன், ஒரு தீர்க்கதரிசி, ஒரு சமூகத்தை நகர்த்தக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பரந்த விரிந்த விசாலமான பார்வை அறிவுத்தளத்திலிருந்து வரும். அப்படி அறிவுத்தளத்திலிருந்து ஒரு விசாலமாக அந்த சமூகத்தை நேசிக்க, மண்ணை நேசித்த ஒரு மகான் நம்மாழ்வார் ஐயா அவர்கள். அவங்க தான் முதல்ல சொன்னாங்க. எப்படி தெரிந்தது என்றால், நான் ஒரு பெரிய உணவு நிறுவனத்தில் ஆய்வுத்துறையினுடைய ஒரு அலுவலராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் படித்தது சித்த மருத்துவம், சித்த மருத்துவ பயிற்சியாளராக இருந்தாலும் நான் முனைவர் படிப்பு படித்ததுக்கப்புறம் ஒரு ஆய்வு நிறுவனத்தில், அந்த நிறுவனம் உலகம் முழுக்க அரிசி ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனம். அதில் அரிசியிலிருந்து ஒரு நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு நிறைய புரோக்கன் ரைஸ் வரும், 10-12% மேலே புரோக்கன் ரைஸ் வரும். பல ஆயிரம் டன் அதை ப்ராசஸ் பண்ணும்போது சில ஆயிரம் டன்கள் புரோக்கன் ரைஸ் வந்துடும். அதுக்கு விலையே இருக்காது. இது 18 ரூபா 20 ரூபாய்க்கு இருக்கிறது உடஞ்ச அரிசிக்கு ரொம்ப கம்மியான விலை இருக்கும். அப்போ அதை எப்படி அதை மேம்படுத்துவது, வேல்யூ அடிஷன் பண்ணி என்ன செய்யலாம் அப்படியெல்லாம் சிந்தித்து பணியை நான் ஆய்வுத்துறையில் ஒரு ரிசர்ச் ஆஃபீஸராக இருக்காங்க. அப்பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, உலகம் முழுக்க பயணிக்கக்கூடிய வாய்ப்பு, ஆய்வு சார்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு. அரிசியை தூக்கிக்கிட்டு என்னென்ன அரிசி இருக்குது, எப்படி ஏதாவது வேல்யூ ஆடட் ரைஸ் இருக்கா அப்படின்லாம் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது, ஒரு சித்த மருத்துவனாக நான் படித்த பாடங்களில் மரபு அரிசிகளை பற்றி குறிப்பிருந்தது. ஆனால் பெரிய ஆய்வுகள் இல்லை. அதில் ஒரு அரிசியில தான் நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசியளிக்கும் மணிச்சம்பா அப்படின்னு ஒரு வரி. நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசியளிக்கும் மணிச்சம்பா. நல்ல மெல்லன்னொடனே அதை வைரமுத்து எழுதுனதா நினச்சிக்க வேண்டாம், இல்லைன்னா கார்கி எழுதியிருப்பாரான்னு நினச்சிக்க. அது அந்த காலத்தில் எழுதின பாடல், எதுகை மோனைக்காக அப்படி எழுதியிருக்க மாட்டாங்க, சந்தத்துக்கு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் மெல்ல பசி அளிக்கும் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தது. மெல்ல பசி அளிக்கும் மணிச்சம்பான்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா அது சஸ்டெயின்டாக ஹங்கரை கொடுக்கணும்னா மெல்ல மெல்ல தான் பசிக்கும். அப்படின்னா முதல்ல சாப்பிட்ட சாப்பாடு செரிப்பதற்கு கொஞ்சம் நேரம் ஆயிருக்கணும், இல்லைன்னா அது நல்ல எனர்ஜி கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த பசி வருவதற்கு மெதுவாக இருக்குது அப்படின்னா அது ஏதோ வகையில் நல்லா இருக்குமேன்னு நான் யோசிக்கிறேன். அந்த நேரத்தில் உலகம் முழுக்க ஒரு வார்த்தை அப்பொழுதுதான் அறிவியலாளர்களால் பார்க்கப்படுகிறது. அந்த வார்த்தைக்கு பேர் லோ கிளைசிமிக். எந்த உணவு லோ கிளைசிமிக்காக இருக்கோ, சர்க்கரையை ரத்தத்தில் மெது மெதுவாக எது உள்ள உட்கரைக்கிறதோ அது உடம்புக்கு நல்லது அப்படின்னு புரிஞ்சு ஓட்ஸை பற்றி பண்ணிட்டு இருக்காங்க. சில கோதுமை ரகங்கள், பக்கெட் வீட் அப்படின்னு ஒன்று இருக்குது. கோதுமையில் இப்போ நம்ம பார்க்குற கோதுமை இல்லாமல் பழைய பாரம்பரிய கோதுமை தான் பக்கெட் வீட்டுமாங்க. அந்த கோதுமையில் அப்படி ஒரு தன்மை இருக்குது. ஓட்ஸில் நிறைய ஆய்வு செய்கிறார்கள், ஆனால் அரிசியில் இல்லை. அப்போ எனக்கு தோணுது வந்து நாம் ஏன் இந்த மாதிரி ஒரு அரிசி இங்கே இருக்கான்னு தேடுவோம் அப்படின்னு பார்த்தப்ப எத்தனை அரிசி இருக்கும். நான் வந்து ஒரு விவசாயத்துறை அதிகாரியோட பையன். எங்கள் அப்பாவே அக்ரிகல்ச்சரில் அவர் பெரிய அடிஷ்னல் டைரக்டர் வரைக்கும் இருந்தவங்க. நிறைய விவசாயிகளை தெரியும், அரிசியை பற்றி தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சது ஒரு 20-30 வெரைட்டி இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி கொண்டிருந்தேன். அப்போது நம்மாழ்வார் ஐயாவோட எனக்கு ஒரு தொடர்பு இருந்தது. நாங்கள் சூழல் விஷயமாக, சுற்றுச்சூழல் விஷயமாக நிறைய அவரோடு பேசி கொண்டிருக்கப்போ அவர்கிட்ட நான் கேட்குறேன், நம்ம ஊரில் இப்படி ரைஸ் என்ன இருக்குது? நாங்கள் மணிச்சம்பான்னு ஒன்று படிக்கிறோம், கண்டே பிடிக்க முடியல, அது எங்கே இருக்குன்னே தெரியல, நம்ம ஊரில் எவ்வளோ அரிசி இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். ஏய், ஒரு அரிசியில் ரெண்டு அரிசியில் இதை போய் கிளாட் ஆல்வாரிஸ் அப்படின்னு எழுதினவருடைய புத்தகத்தை போய் படிங்க. அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இந்த கிளாட் ஆல்வாரிஸ் எழுதியிருக்க கட்டுரை நீ போய் படி அப்படின்னு சொல்லி அந்த புத்தக ஒரு சின்ன குறிப்பை அவர் எனக்கு கொடுத்தார் அந்த காலத்தில். அப்போ படித்தாதான் எனக்கு முதல் முதல்ல தோணுது, படிக்கும்போது தான் தெரிய வருது, இந்தியாவில் கிட்டத்தட்ட 1,76,000 வெரைட்டி அரிசி இனங்கள் நம்ம ஊரில் இருந்திருக்கு. 1,76,000 அரிசி. பூரி ஜெகநாதர் ஆலயம் ஒரிசால இருக்க அந்த ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் புதிதாக விளைவிக்கப்பட்ட நெல்லை கொண்டு தான் அந்த சாமிக்கு வந்து பிரசாதம் செய்வாங்களாம். அப்போ அந்த கோயிலை சுற்றி மட்டும் கிட்டத்தட்ட 365 வெரைட்டி இருக்குது. ஒரு வெரைட்டி அடுத்த நாள் செய்ய மாட்டாங்க. அப்போ 365 வெரைட்டி அங்கே மட்டும் இருக்குது. ஆஹா, இவ்வளோ அங்கே இருக்கா அப்படின்னு கேட்டப்ப, டே மடையா, இங்கே ஒருத்தர் இருக்கார், நீ போய் பாரு அப்படின்னு என்ற நம்மாழ்வார் சொன்னார். போய் பார்த்த நபர் தான் மறைந்த நெல் ஜெயராமன். நெல் ஜெயராமன் ஐயாவை போய் பார்க்குறேன். அவர் மட்டும் தனி மனிதராக 179 வெரைட்டி டெல்டா மாவட்டத்தில் மட்டும் வெரைட்டி எடுத்து வச்சிருக்கார். இன்றைக்கும் அதனோட ஜெர்ம்பிளாசம் வரைக்கும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியெல்லாம் எடுத்து வாங்கி வச்சிருக்காங்க. 176 வெரைட்டி டெல்டா மாவட்டத்தை மட்டும் சுற்றி இருக்கு. ஒரு ஒரு அரிசிக்கும் வந்து ஒரு ஒரு குணம். முதல் முறையாக அத்தனை அரிசியை பார்க்குறேன். அதுக்கப்புறம் CIKSன்னு ஒரு அமைப்பு, சென்டர் ஃபார் இண்டிஜினஸ் நாலேஜ் சிஸ்டம்னு, அதில் ஒரு பாலசுப்ரமணியம் அவர் ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார். அந்த புத்தகத்தை போய் பழைய பாரம்பரிய அரிசி இனங்கள்னு அந்த புத்தகத்தை போய் வாங்குறேன். அடிப்படையில் ஆய்வில் இருந்ததனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும் அப்படின்னு போய் ஊர் ஊராக போய் ஒன்று ஒன்றா பார்க்குறேன்.
அந்த அரிசி இனங்கள்லாம் பார்த்தா எத்தனை விதமான அரிசிகள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு மருத்துவ குணம். நாங்கள் சித்த மருத்துவத்தில் படித்தது ஒரு 10-12 வெரைட்டி தான். அவர் இன்னும் விசாலமாக சொல்கிறார். ஒரு ஒரு கருத்தரிச்சிருக்க ஒரு பெண், கருத்தரிச்சிருக்க பெண்ணுக்குன்னு ஒரு அரிசி, குள்ளக்கார் அப்படின்னு ஒரு வெரைட்டி. அவளே பால் ஊட்டி கொண்டிருக்கிறாள், குளியடிச்சான் சம்பா ஒரு வெரைட்டி. பிறந்த குழந்தை மெலிஞ்சிருக்கு, குண்டாகல, மாப்பிள்ளை சம்பா கொடு. அதுவே கொஞ்சம் செரிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கு, தூயமல்லி சம்பா, இல்லைன்னா பூங்கார் அரிசி. குழந்தை நோய்வாய்ப்படுகிறது, அடிக்கடி நோய், கருங்குருவை கொடு. அதுவே நோய்வாய்ப்பட்ட ஒரு பெரியவருக்கு அவனுக்கு காட்டு யானம் அரிசி கொடுங்க. இன்னும் தீவிர நோயாளிகளாக இருக்காங்க, கருப்பு கவுனி அரிசி கொடு. ஒரு ஒரு நோய்க்கும், ஒரு ஒரு வயதுக்கும், ஒரு ஒரு வாழ்வியலுக்கும், ஒரு ஒரு நிலத்திற்கும் நம் மரபு 1008 அரிசிகளை வைத்திருக்கிறது நண்பர்களே. அத்தனையும் தொலைச்சிட்டோம். கிரீன் ரெவல்யூஷன் ஒன்று வந்தது. அந்த நேரத்தில் பசியை வந்து நீக்கணும்னா அதுதான் ஒரே வழி என்று அன்று அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்கப்பட்டது. அந்த நியாயம் கற்பிக்கப்பட்டதனுடைய விளைவு எல்லா பாரம்பரிய அரிசியும் போய் வெறுமன ஒரு 3-4 அரிசி இனங்கள் மட்டும் தந்துச்சு. ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னா, நம்ம ஊரில், நம்ம டெல்டால, நம்ம பகுதியில் இருக்க விளையக்கூடிய அரிசியை கூட நாம் சாப்பிட்றதில்ல. இங்கே பெருவாரியான மக்கள் வெள்ளை அரிசியாக சாப்பிட்ற விதம் பூரா துங்கபத்ரா நதிக்கரையில் விளையக்கூடிய அங்கிருந்து வரக்கூடிய வந்து ஒரு பொன் அரிசி, ஸ்வர்ண அரிசி தான் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய பப்பட்லால் அரிசி, அந்த 2 பொன்னி அரிசி தான் இங்கே வருது. நம்ம ஊர் பொன்னியை கூட இங்கே யாரும் சாப்பிட்றதில்லை. ஆனால் மரபு அரிசியை முழுமையாக நம்ம தொலைச்சிட்டோம். ஏன் மரபு அரிசி வேணும் சார்? அதுவும் அரிசி தான், இதுவும் அரிசி தான், எல்லா அரிசியும் ஒன்று தானே, எல்லாமே கார்போஹைட்ரேட் தானே. ஆமாம், எல்லாம் கார்போஹைட்ரேட் தான். ஆனால் சின்ன வித்தியாசம் இருக்குது. ஒரு மாப்பிள்ளை சம்பா சிகப்பு கலரில் இருக்க அரிசிலையும் 70% கார்போஹைட்ரேட். அதே சோனா முசிறிங்கிற சொல்லக்கூடிய பொன்னி அரிசிலையும் 70% கார்போஹைட்ரேட். என்ன வித்தியாசம்னா, மாப்பிள்ளை சம்பால அது மேலே ஒட்டியிருக்கு இல்லையா சிவப்பு நிறம், அந்த சிவப்பு நிறத்துக்கு வந்து அதனுடைய மருத்துவ பெயர் என்னன்னா லைகோபீன். லைகோபீன்கிறது ஆன்டி ஆக்சிடென்ட், புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடிய தன்மை அந்த லைகோபீன்ல இருக்கு. இந்த வெள்ளை சோனா முசிறில் அது கிடையாது. அப்போ தினம் தினம் நம்ம கொஞ்சம் போல, அதுக்காக உடனே புற்றுநோய் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சிவப்பரிசி சாப்பிட்டா சரியாயிரும் நான் சொல்ல வரல. பட் தினம் தினம் இது மாதிரி ஒரு சிவந்த மரபரிசியை எடுத்தோம்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நமக்குள்ளே போய்கிட்டே இருக்கு. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கருப்பு கவுனி, இந்த கருப்பு கவுனி அரிசி நகரத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய காரைக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய திருவிழாக்களில் சடங்குகளில் அதை ஒரு பொங்கலாக செஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான். அந்த பகுதியில் மட்டும்தான் பிரபலமாக இருந்துச்சு ஒரு 15 வருஷம் முன்னாடி.
நான் ஒரு முறை ஏன் இங்கே நகரத்தார்கிட்ட மட்டும் இது இவ்வளோ இருக்குது, இவங்க மட்டும் ஏன் இதை வந்து சிறப்பாக பயன்படுத்துகிறார்கள், எங்கிருந்து இது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறேன். அப்போ அந்த சமயத்தில் எனக்கு ஒரு 20 வருஷம் 17-18 வருஷம் முன்னாடி ஒரு ஆர்டிக்கலை படிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. Indian Council for Agriculture Research ஒரு பப்ளிகேஷன் போடுறான். வெஸ்ட் பெங்காலில் திபெத் பார்டரில் பர்மால எல்லாம் ஒரு பிளாக் ரைஸ் இருக்குது. அந்த பிளாக் ரைஸை திபெத்திய மன்னர்கள், பர்மிய மன்னர்கள் அதை ஃபோர்பிடன் ரைஸ் என்று அழைக்கிறார்கள். ஃபோர்பிடன் ரைஸ்னா அதை யாராவது பயன்படுத்தினா தண்டனைக்குரிய குற்றம், யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு வச்சு அந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சிருக்காங்க. யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு யாரா வேற யார் பயன்படுத்துறான்னு பார்த்தா மன்னர்கள் மட்டும்தான் சாப்பிடணுமா அந்த அரிசியை. என்ன காரணம் பார்த்தா அவ்வளவு சிறப்பு அந்த அரிசி, நோயெல்லாம் வராமல் இருக்கு, அதனால மன்னரை தவிர மற்றவர்கள்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வச்சிருந்த அந்த பிளாக் ரைஸ் என்னன்னு படம் போட்டு அதை பற்றி ஆர்டிக்கல் எழுதியிருக்கான். இந்த அரிசியில ஆந்தோசைனின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்கு. அந்த ஆந்தோசைனின்ங்கிறது ஒரு தாவர நுண்பொருள். அந்த ஆந்தோசைனினும் புற்றுநோய் வரைக்கும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதுன்னு. அந்த அரிசியை உற்று பார்த்தால் இங்கே நம் மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற, காரைக்குடி பகுதியில் பயன்படுத்தி கொண்டிருக்கிற அதே கருப்பு கவுனி அரிசி தான். எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம் மக்கள் காரைக்குடி மக்கள் நிறைய பேர் பர்மாவில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பர்மாவில் வந்து வணிகம் செய்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து இங்கே வந்திருக்கலாம், இல்லை ஒருவேளை இந்த பகுதியிலேயே அது இருந்திருக்கலாம், அது இன்னும் ஆய்வு இருந்து தெரியல. பட் அங்கிருந்து வந்துருவதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா சீனாவிலும் அது ஃபோர்பிடன் ரைஸ் என்று சீன பேரரசர்கள் எல்லாம் சாப்பிடக்கூடிய அரிசியாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமான்னு தெரியல, நம்மளுடைய பிரதமர் வந்து கடந்த முறை மாமல்லபுரத்துக்கு வந்தப்ப மாமல்லபுரத்தில் சீன அதிபரும் நம்முடைய பிரதமர் அவர்களும் சந்தித்து ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வில் மெனுவில் முதல் ரைஸ் வந்து கருப்பு கவுனி அரிசி. ஏன்னா அந்த அதிபர் சாப்பிடக்கூடியது, நம்ம அதிபருக்கும் சேர்த்து கொடுத்தாங்க அதை. கருப்பு கவுனி அரிசி அந்த லிஸ்ட்லேயே அதை மேலே முதல் அரிசியாக போட்டு எழுதியிருந்தாங்க. நான் பார்த்தோடனே சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல அப்படியாவது கருப்பு கவுனிக்கு ஒரு மார்க்கெட் வருது, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நம் மரபில் மிகப்பெரிய அளவில் நம்முடைய மரபு தானியங்களில் அவ்வளவு சத்துக்கள் கொட்டி கிடக்கிறது நண்பர்கள்.